கம்பராமாயணத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான கதையைத்தான் இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். தெய்வங்கள் கூட மரியாதை மற்றும் பக்தியை இழக்கும்போது சோதனைகள் மற்றும் இன்னல்களை எதிர்கொள்ளும். ஆணவத்தினால் ஏற்படும் விளைவுகளையும் பணிவினால் ஏற்படும் முக்கியத்துவத்தையும் இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை புகட்டுகிறது. ஒரு சமயம் திருமாலின் இருப்பிடத்திற்கு ஒரு வித்யாதர பெண் சென்றாள். அவள் திருமகளை யார் எடுத்து பாடி வணங்கினாள். அதைக் கேட்டு மகிழ்ந்த திருமகள் தனது கூந்தலில் இருந்து ஒரு பூமாலையை எடுத்து அவள் கையில் கொடுத்தாள். அப்பூமாலையை தனது வீணையில் கட்டிக்கொண்டு அப்பெண் பிரம்மலோகம் வந்தாள். அவளை எதிரே கண்ட துர்வாசர் தன்னை அடிமையாக உடைய லட்சுமியின் பக்தை என்று அறிந்தார். பின்னர் அவளது திருவடிகளிலே விழுந்து வணங்கினார். உலகம் யாவையும் காக்கும் கடவுளாகிய திருமாலின் தேவியாகிய திருமகள் கொடுத்த பூமாலை இது. இதனை ஏற்றுக்கொள்வாயாக என வித்யாதர பெண் தன்னை வணங்கிய துர்வாசரின் கையில் கொடுத்தாள். தேவர்களுக்கெல்லாம் தலைவி ஆகிய திருமகள் தனது தலையிலே சூடிய இம்மாலை தான் முற்பிறவியில் செய்த தவப்பயனால் கிடைத்தது என எண்ணிக்கொண்டும் சொல்லிக் கொண்டும் தேவலோகத்தை அடைந்தார் துர்வாசர். 1000 தாமரை மலர்கள் கதிரவனின் ஒளியைப் பெற்று ஒலியோடு திகழ்கின்றன. அதைப் போன்ற ஒளிமயமான உடலைப் பெற்றவன் இந்திரன். இந்திரனது ஒளியினால் ஐராவதம் எனும் யானையின் உடலும் ஒளிமயமாக விளங்கியது. அரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை ஆகிய தேவமாதர்கள் பாடலுடன் ஆடலும் நிகழ தெருக்களில் வந்தனர். அவர்களைத் தொடர்ந்து இந்திரன் தனக்கு மேலே வெண்ணிற கொடை ஒலி செய்ய ஐராவதம் எனும் யானை மீது பல வகை கருவிகள் கடலொளி போல் முழங்க உலா வந்தான். இக்காட்சியைக் கண்டு துர்வாசர் வியப்படைந்தார். தன்னோடு பிறரை ஒப்பிட முடியாத சிறப்புடையவர் துர்வாசர். அவர் தான் அணிந்திருந்த மாலையை இந்திரனிடம் கொடுத்தார். இந்திரன் அதனை தன் கையால் வாங்காமல் அங்குசத்தால் வாங்கி ஐராவதத்தின் பிடரியில் வைத்தான். அவ்யானையோ தனது பனைமரம் போன்ற துதிக்கையால் அப்பூமாலையை இழுத்து காலில் போட்டு மிதித்தது. அதைக் கண்ட துர்வாசர் கண்களில் தீப்பொறி பறக்க கோபத்துடன் நோக்கினார். அக்காட்சியை பார்த்த தேவர்கள் அஞ்சி தம் இருப்பிடம் சேர்ந்தனர். பெருஞ்சினம் கொண்ட துர்வாச முனிவர் இடி போன்ற முழக்கத்தோடு இந்திரனை நோக்கி, ஐம்பூதங்களுக்கும் வேதங்களுக்கும் தலைவனாகிய திருமாலின் மார்பில் உறைபவள் திருமகள். அந்த திருமகள் தனது தலையில் சூடியிருந்த இந்த மாலையை நான் முப்பிறவியில் செய்த தவத்தின் பயனால் ஒரு வித்தியாதரப் பெண்ணிடமிருந்து பெற்றேன். நான் முற்பிறப்பில் செய்த நல்வினையின் பயனாக திருமகளிடமிருந்து பெற்ற மாலையை உனது கையில் கொடுத்தேன். நீ அதனை மதியாது வாங்கி யானையின் கையில் கொடுத்தாய். அதனால் உனது செல் அனைத்தும் கடலில் சென்று மறையட்டும்.
உன் வானுலகம் சாம்பலாகட்டும் என்றார். திசை இருண்டது. உலகமே சுழன்றது. நீ வறியவனாக துன்புறுவாயாக என சாபமிட்டார் துர்வாசர். துர்வாசரின் சாபத்தால் தேவலோகத்தில் இருந்த எல்லா பொருளும் கடலில் சென்று ஒளிந்தன. தாமரை மலரில் தோன்றிய பிரம்மனும் சிவபெருமான் முதலிய தேவர்களும் திருமாலிடம் சரணடைந்தார்கள். திருமாலும் அவர்களிடம், நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டாம் எனச் சொல்லினார். திருமால், இழந்த செல்வத்தை மீண்டும் பெறும் பொருட்டு கடலை கடையுங்கள், நானும் துணையாக இருக்கிறேன் என தேவர்களிடம் கூறினார். அவர்கள் தங்கள் வறுமையெல்லாம் தீர்ந்தது போன்ற மகிழ்ச்சி அடைந்தனர். அதனால் ஆனந்தமாக திருமாலின் கட்டளைப்படி மந்தரமலையை மத்தாகவும் சந்திரனை தூணாகவும் வாசுகி என்ற பாம்பை கடையும் கயிறாகவும் கொண்டு அசுரர்கள் தலைப்புறத்திலும் தேவர்கள் வால்புறத்திலும் இருந்து கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தனர். அதனால் பூமி நிலை குலைந்தது. அதன் பாரத்தை தாங்குகின்ற ஆதிசேடனும் நிலை குலைந்தான். திருமால் கூர்ம அவதாரம் எடுத்து மந்தர மலையை நிலை குலையாமல் காத்தார். தேவர்கள் இழந்த பொருள்கள் அனைத்தும் மேலே வருவதற்கு வேண்டிய உதவிகள் அனைத்தும் செய்தார். அதனால் கடலில் சென்று ஒழிந்த பொருள்கள் எல்லாம் மீண்டும் மேலே வந்தன. அவற்றுடன் அமிர்தமும் தோன்றியது. அதனை யார் உண்பது என்று தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போட்டி ஏற்பட்டது. திருமால் மோகினி வடிவம் எடுத்து அசுரர்களை ஒடுக்கினார். தேவர்களை அமிர்தத்தை உண்ணும்படி செய்தார். திருமால் தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுத்தார். அதில் தோன்றிய நஞ்சையும் பிறை சந்திரனையும் சிவபெருமானுக்கு அளித்தார். கற்பகத்தரு முதலியவற்றை இந்திரனுக்கும் புஷ்பகம் முதலியவற்றை குபேரனுக்கும் கொடுத்தார். திருமகளையும் கவுத்துவமணியையும் தான் அணிந்து கொண்டார். தேவர்கள் அமிர்தத்தை குடித்தவுடன் அவர்கள் தங்கள் தெய்வீக வலிமையையும் அழியாத தன்மையையும் மீண்டும் பெற்றனர். இந்த புதிய சக்தியைக் கொண்டு ஆயுதம் ஏந்திய அவர்கள் அசுரர்களுக்கு எதிராக போர் தொடுத்து அவர்களை வெற்றிகரமாக தோற்கடித்தனர். இந்திரன் தேவலோகத்தில் தனது அரியணையை மீட்டான். இறுதியில் இந்திரனின் பணிவும் விஷ்ணுவின் மீதான நம்பிக்கையும் அவனது ராஜ்யத்தையும் அதிகாரத்தையும் மீண்டும் பெற உதவியது.